இங்க வாயா Hayaz, ஒரு நிமிஷம் இங்க வா. நீ பேர் மட்டும் சொல்லு, எனக்கு தெரியும். பேர் மட்டும் சொல்லு, எனக்கு தெரியும்.
அவன் வேற வீடு இருக்கான்.
நீ பேர் சொல்லு, எனக்கு தெரியும்.
அப்பா தெரியல இருந்தது.
பேர் தெரியாதா? என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்கான் அதை மட்டும் சொல்லு.
அந்த
என்ன கலர் ஷர்ட் போட்டிருக்கான்?
ஒருத்தன் சின்ன பையன் வேணும், இன்னொரு பையன் கல்மணம்னு கீழே விற்பல.
ம் ம்
அந்த பையன் பிளாக் கருப்பு சட்டை போட்டுப்பான்.
சரி.
என்ன சொல்லுங்க?
ஆ
இந்த கருப்புல
ஆ சரி, நீ என்ன பண்ணாங்க அதை மட்டும் நீ சொல்லு.
அவன் இப்படி லைட்டாக தான் வந்துருக்கும்.
சரி.
அவன் ஃபட்டு
ஆ ஆ
அவன் அவன் வந்து நிற்கணும்.
ஆ
அந்த எண்டியே போய் உட்காரணும்.
சரி.
அடுத்தது
லைனா குதிக்கிற விளையாட்டு விளையாண்டுருக்கீங்க.
நம்ம இந்த தலைமலை இந்த நானு அந்த பக்கம் வீட்டு ரெண்டு பொண்ணும் அந்த பையனும் அந்த கத்து சட்டை போட்டு போறல அதான் பையனும்.
ஆ ஆமா. சரி
நாங்கள் மூணு பேரும்
சரி, குதிக்கிற விளையாண்டு விளையாண்டுருக்கீங்க.
மூணு பேரும் விளையாண்டுட்டோம்.
சரி, நீ எப்படி விழுந்த அதை மட்டும் சொல்லு.
மூணு தடவை விளையாடுவோம்.
நீ எப்படிடா விழுந்த?
ஐயோ நான் சொல்லிட்டேன்.
ம்
இப்படி லைனாக இருந்தோம். இந்த ஒருத்தர் தள்ளி மேலே இருந்து கீழே வச்சுட்டான் ஒரு பையன்.
ம் ம்
அத்தம்மா ஈசுப்பு மஞ்சள் சத்தப்பட்டுப்பால அவன் அவன் அதை எடுத்துப்பான்.
ம் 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 சரி.
அது நான் கொடுப்பேன்.
ஆ
அப்படிதான் இருக்கலாம்.
சரி.
அவ நான் இப்படியோ நான் இந்த நடுவில் நின்றுட்டேன்.
ஆ
அது பெரிய பையன் நின்றுட்டேன்.
ம்
நானு இங்க நடுவில் நின்றுட்டேன்.
ஆ ஆ
தூக்கி கீழே போட்டோம். தூக்கி கீழே போட்டோம்.
ம் ஷோ, எப்படி விழுந்துன்றதை மட்டும் சொல்ல மாட்றான்.
ஒரு பெரிய பையன் கட்டு சத்தப்பட்டுப்பால அந்த பையன் எங்க இருந்தா இந்த தள்ளு இருக்குல்ல, இது மேல ஏறி நின்று அப்படியே குடிச்சுவான்.
ம் ஆமா. ஆ ஆமா. சரி
இது மேல இப்படி குடிப்பான் அந்த பையன்.
சரி.
இந்த அந்த பச்சை வைத்தால அந்த பையன் இந்த இந்த குத்திடுவான்.
ஆ ஆ சரி.
இந்த இந்துதான்
ஆ நீ எப்படிடா விழுந்த?
நானும் தான் இந்த இருந்தேன்.
சரி சரி
அவன் இந்த இருந்தான். அந்த பையன் இந்த இருந்தான்.
சரி.
அவன் இந்த இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவன் அந்த பையன் இந்த இருந்தான். நான் இந்த இருந்தேன். அந்த பாப்பா இந்த இருந்தான். இந்த பாப்பா இந்த இருந்தான். நான் இந்த இதுதான் நானு.
சரி, இதுதான் நீனு. ஆ.
இந்த இப்படி நானு.
சரி.
இந்த பட்டை வீட்டு பாப்பா.
ம்.
இந்த இடத்துல. இதுதான் நானு.
Hayaz, இப்ப நீ எப்படி விழுந்தன்றத சொல்லுவியா மாட்டியா?
இது அந்த பாப்பா. அந்த ஒயிட் கலர் சட்டை போட்டு ரெட் கலர் சட்டை போட்டு அந்த பாப்பா.
நீ எப்படி விழுந்த முதல்ல? ஆ. சோலா.
இங்கதான் இங்க இந்த அந்த அந்த ஒயிட் கலர் சட்டை போட்டு அந்த பாப்பா.
ம். சரி.
நான் தான் அந்த பையன் இந்த இந்த நின்றால அப்ப இந்த பையன் நான் இந்த நின்று விழுந்தேன்.
ம். ம்.
அப்படியே கல்லூத்தி தலை ஃபுல்லா உள்ள தள்ளி விட்டாமா.
ஐயோ, அந்த தலை அப்படியே இடிச்சுக்கிச்சா? அதுல
உள்ள இடிச்சுட்டே உள்ள வச்சு
இடிச்சிட்டே தலையே உள்ள போயிடுச்சா?
இந்த பையன்
எப்படிடா?
இப்படி உள்ள போச்சு, இப்படி உள்ள போச்சுமா.
காட்டு, எந்த இடத்துல இடிச்ச காட்டு.
இந்த
திரும்ப. இப்படிலாம் இடிக்கவே கூடாது Hayaz, தலைலாம்.
நான் இடிக்கலம்மா, அவன் தள்ளி விட்டான். அவன் தள்ளி விட்டான். அவன் அம்மாக்கு சொல்றதுக்குள்ள அவன் தள்ளி விட்டான். அவன் அதை பற்றி போனான். நான் பின்ன போட்டுள்ள பின் படிக்கட்டுல மேலே ஏற்றுள்ள அவன் தள்ளி விட்டாங்க.
அவனை எப்படி அடிக்கணும்?
அடிக்கணும்.
எப்படி?
அடிக்கணும்.
அங்க போய் அடிக்காம இங்க வந்து அடிச்சிட்டு இருக்கிற?
அடிக்கணும். பலான் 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 அடிச்சாதான் கொதிரி டிச்சில வடிவா.
ஆ. எதால அடிக்கணும்?
இந்த ஜட்டியால அடிப்பாங்க.
அந்த காட்டு, அந்த காட்டு, அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை காட்டு. எதால அடிக்கணும்? அது இங்க கீழ கிட்ட வந்து காட்டு. எதால அடிக்கணும்? அதை மட்டும் காட்டு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் காட்டு. எதால அடிக்கணும் அதை மட்டும் காட்டு. அது என்ன கையில என்ன வச்சிருக்க அதை மட்டும் காட்டு.
ஜட்டி.
காட்டு, கிட்ட காட்டு. அவனை இதால இந்த ஜட்டியால அடிக்கணுமா?
ஆமா, அவன் ஜட்டியே தான்.
எப்படி? ஆ.
அவன் ஜட்டியால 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 இப்ப சுத்தி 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 புலவர் அடிக்கலாம்.
ஜட்டியால அடிச்சாலாம் வலிக்காதடா.
தூரத்துல இருந்து வரும். தூரத்துல இப்ப இப்ப
அங்க தள்ளி விடுறப்ப அடிக்காம இங்க வந்து டைலாக் பேசிட்டு இருக்க.
இந்த
இங்க இருந்து அடிப்பியா?
மாமா யாரும் காட்ட வா.
இப்ப நான் அவன்கிட்ட கூட்டிட்டு போறேன், நீ ஏன் முன்னாடி அடிக்கிறியா அவனை?
மாமா நான் காட்டுறேன்.
நான் பாத்துட்டேன் அவன் யாருன்னு.
அடா கட்டு சட்டை.